என்ன? ஆமா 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 ஆமா, அந்த ஹீட் ஆயில்
அந்த தலைக்கு தேய்க்கிறது. 2 நாளாக தான் சார் தேய்ச்சேன். நல்ல கூலிங்க சார் உடம்பு.
கூலாகுதா? Super sir, super sir.
ஆனால் நம்ம நேற்று முந்தானத்து தேய்ச்சது கூட கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சு, நேற்று தேய்ச்சேன் அப்படியே காலை எந்திரிக்கும் போது கண் அப்படியே கொஞ்சம் கூலிங்கு, இந்த இளநீ குடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆமா ஆமா ஆமா, உண்மையிலே குளிர்ச்சி பண்ணும் உடம்ப இது.
ஏன்னா இப்போ நம்ம தேங்காய் தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 2 மணி நேரத்தில் அந்த நம்ம நைட்டு 1க்கு எழுந்திரிச்சா கூட, ஒரு 12 மணிக்கு எழுந்திரிச்சா கூட தலையில் பார்க்கும்போது அந்த பசு பசுமை இருக்காது,
ஆ ஓகே ஓகே, ஆமா ஆமா ஆமா,
குடிச்சிடும். இது வந்து காலையில் முடிய நம்ம குளிச்சுட்டு இது பண்ண முடிய அந்த இது இருக்கு.
கரெக்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க நான் முடிய நோட் பண்ணி பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆகும் போக போக.
ஆமாம் ஆமாம் சார், அது நல்லா இருக்கு.
அதான்.
அதான் உங்களுக்கு இன்னைக்கு காலையிலே அடிக்கலாம்னு பார்த்தேன், கொஞ்சம் வேலையினால அடிக்க முடியல.
சரி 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 சரி.
2 நாளாக தொடர்ந்து தேய்க்க, டெய்லி தேய்க்கலாமா எப்படி கூலிங்காக விட்டலாமா?
டெய்லி தேய்க்கலாம் சார். நீங்க விதைப்பையில தேய்க்கலாம், தொப்புள்ள தேய்க்கலாம்.
இல்லை நான் தலைக்கு தேய்ச்சிட்டு அப்புறம் தொப்புளு கொஞ்சம் பெருவிரல் 2 கால் விரல் வைக்கலாம்.
தொப்புள்ள ஒரு நல்லா மசாஜ் பண்ணி விட்டீங்கன்னா தூக்கமும் நல்லா வரும்.
தூக்கம் நல்லா வருது, நான் உடம்பு நல்லா கூலிங்க சார். நம்ம டிரைவர் வேலை தான் பார்க்கலாம்.
Super sir,
அதாவது இப்போ விந்து கொஞ்சம் கெட்டியான மாதிரி தெரியுது.
சூப்பர்.
வருது வருது சார், ஃபுல் டெம்பர் வருது. நார்மல் ஒரு 50% 60% வருது சார், வரலன்னு சொல்லலை, வருது.
வந்துரும் வந்துரும் வந்துரும், வருது.
ஃபுல்.
அதான் வந்துரும், நிச்சயமா வந்துரும். அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
ரெண்டாவது வந்து அந்த அதிகமாக உணர்வுகள் அதிகமாக தோணுது சார்.
தூண்டுது இல்லையா?
ரெண்டாவது இன்னொன்று சொன்னேன் சார், உடம்புல நல்ல ஒரு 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 அதாவது ஒரு நம்ம ஒரு 22 23 ஏஜில் ஒரு ஸ்ட்ரென்த்து இருக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்குது.
சூப்பர், ஹெல்த்தியா இருக்கு, ஸ்ட்ரென்த்து.
ஹெல்த்தியாக இருக்குது. ஒரு உடம்பு எனக்கு கொஞ்சம் உடம்பு வெயிட்டு தான் இருக்குது, ஆனால் இருந்தாலுமே அந்த ரன்னிங் வர்றதுனாலும் சரி கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லாயிருக்கு.
சூப்பர் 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 சார், நல்லா இம்ப்ரூவ்,
அதாவது உடம்பு வெயிட் இருந்தாலுமே அந்த வெயிட்டு ஃபீலே இல்லை சார்.
நல்லா அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆயிரும். நல்ல தூக்கம் வருதா?
தூக்கம் எப்பவுமே நான் இப்போ செல்லுக்கு எப்பவுமே 5 மணிக்கு முழிப்பு தட்டிடும்.
ஓகே.
இப்போலாம் அலாரம் வச்சு தான் எந்திரிக்க வேண்டியிருக்கு.
சரி சரி சரி.
அந்தளவுக்கு நமக்கு 10 மணிக்கு கேட்டால் 10, 10:30க்கு படுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், தன்னறியில்லாமல் அந்த முழிப்பு ஒரு ஏதோ ஒரு டைம் தான் இரு எந்திரிப்பேன், அது கூட எந்திரிக்க கஷ்டமாக இருக்குது.
ஓகே ஓகே okay okay okay.
அந்தளவுக்கு தூக்கம் வந்து சார்.
பேர் நிறைய எத்தனையோ பேர்.
ஃபஸ்ட்டு எனக்கு வந்து கொஞ்சம் அந்த அந்த இது பிரெயின் கொஞ்சம் அப்படியே டென்ஷன், ஒரு டென்ஷன் இருந்த மாதிரியே இருக்கும்.
ஓகே ஓகே
இப்போ அந்த ஃபீலு வந்து இல்லை. உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது கூட அதான் சொன்னேன், எனக்கு அந்த இது சார் நல்லாயிருக்கு.
ஓகே okay
இந்த டென்ஷன் ஃபஸ்ட்டு இந்த வேலை செய்கிறதுக்கு ஒரு டென்ஷன் ஆகும், அந்த இது வந்து ஃப்ரீனஸ் ஆயிடுச்சு.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். சரி சரிங்க சரிங்க சார். இப்போ சொன்னதே சந்தோஷம் தான் எனக்கு. ரொம்ப நன்றி சார்.
நான் நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க, நான் தேய்க்காமல் அப்படியே மறந்து கழிச்சு அதுக்கப்புறம் சரி தேய்ச்சி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி தேய்ச்சேன்.
ரொம்ப நாள் 10 நாள் ஆயிடுச்சு வாங்கி.
சார் ஃபஸ்ட்டு இதில் வாங்கினேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு நான் தேய்க்கவே இல்லை.
Okay okay okay.
ரெண்டாவது வாங்கி இப்போ ரெண்டாவது வாங்கி 1ஆம் தேதி டெலிவரி பண்ணீங்க.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் வாங்கி இந்த இவ்வளோ நாளுங்க 10 நாள் கழிச்சு தான் தேய்ச்சிருக்கேன்.
சரி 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 சரி. இனிமேலாச்சும் நீங்க அதை நல்லா பயன்படுத்தணும், அவ்வளவுதான்.
சரிங்க சார். அது ஏதோ
சரிங்க. நீங்க வந்து ஃபோர் வீலர் ஓட்டுறீங்களா, கார் ஓட்டுறீங்களோ?
இல்லை, இது கிரேன் சார், கிரேன் அப்புறம்.
ஓ, கிரெயின் ஆப்ரேட்டரா நீங்க? Okay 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 okay.
ஆமாம் ஆமாங்க சார்.